பூவே பூவே நீ.
ஆண்கோழி எங்களோட ஆட்டத்தை பாரு, வான்கோழி போல வந்து ஜோடி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஷூட்டிங் டைம் bloopers தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் சடன் பிளானாக எங்கள் கிணத்துக்கு கிளம்பிட்டோம். கிணத்துக்கு போய் என்ன பண்ணேன்னு பார்த்தா, சரி ரீல்ஸ் எடுப்போம் அப்படின்னு தோணுச்சு. உடனே ரீல்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அங்கே நடந்த அட்டூழியத்தை நீங்களே ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வர பாருங்கள்.
எடுக்கும்போது தலை தெரியாம எடுத்துருது.
முழுசா எடு, கரெக்டாக தூக்கி எடுத்து கரெக்டாக
தூக்கி எடுத்தாலும் அப்படிதான் வருது.
யூடியூபர்லாம் அப்பப்போ வெளியே.
என்ன ப்ளூப்பர் வீடியோ மாதிரி இல்லைன்னு பார்க்கிங்களா? ஸ்டார்டிங்லாம் நல்லா தாங்க போகும், எண்டிங்கில் பாருங்கள். சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சுன்னா அடுத்த ரீலுக்கு போவோம் வாங்க.
ஆண்கோழி எங்களோட ஆட்டத்தை பாரு, வான்கோழி.
என்னடா மொதல் டேக்லேயே பக்காவாக போகுதுன்னு நாங்களே நினச்சி ஒரு நிமிஷம் ஆச்சரியப்பட்டுட்டோம். லாஸ்ட் ஸ்டெப்பு புட்டிக்கிட்டு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
சரி, அடுத்த டேக்லேயாவது ஒழுங்காக பண்ணிடலான்னு பார்த்தா ஃபஸ்ட்டு டேக்லேயாச்சும் லாஸ்ட்டு எண்டிங்கில் தான் சொதப்பணும். ரெண்டாவது டேக்கில் நடுவுலையே சொதப்பியாச்சு. நாங்கள் அஞ்சு மணிக்கு கிணத்துக்கு போனோம். இருட்டுற வர கிணத்துல ரீல்ஸ் தான் எடுத்திருக்கோம். ரெண்டு ரீல்ஸை இருட்டுற வரை எடுத்திருக்கோம். எவ்வளோ நேரம் எடுத்திருப்போம்னு பாருங்க. ரெண்டு பேருக்கும் டென்ஷன் ஆயிட்டு இதான் லாஸ்ட் டேக்குன்னு எடுத்தா அதுவும் சொதப்புது. என்ன செய்ய, ரொம்ப டயர்டாயிட்டு ரீல்ஸ் எடுக்க வந்து அடிதான் மிச்சம்.
ஏய்.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன்.
அடங்கப்பா.
Two thousand years later.
எப்படியோ ஃபைனலாக வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இருட்டி போச்சு. ஸ்பீடாக எடுக்கணும் ஸ்பீடாக எடுக்கணும்னு ஓடி ஓடி கடைசியில் இருட்டானதுக்கப்புறம் தான் வீட்டுக்கே போயிருக்கோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேரும் பண்ணி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, டாட்டா.